அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்த்தரலாம். நம்ம பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. 30 மக்களுக்கு மேலே இறந்து போனதாக சொல்கிறாங்க. எந்த பகுதியில் தாக்கல் நடத்தினாங்க, என்ன நடந்தது? பாகிஸ்தானுக்கு திடீர்னு வீரம் வந்து பயங்கரமாக வந்திருக்கு, பின்னாடி சவுதி இருக்காங்களா அப்படின்னு தான் கொஞ்சம் பார்த்துட்டு, அப்புறம் இந்த பாலஸ்தீனத்துக்கான ரெகனைஸ் இருக்குல்ல, நேற்று அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இஸ்ரேல் தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு கோபத்தை பார்க்க முடியுது. பயங்கரமான கோபம். இந்த பக்கம் ஹமாஸ் தரப்பில் செலிப்ரேஷன், ஏலே வெட்டுங்களே கேக்கே, ஊட்டுங்களே வெடிங்களே பட்டாசுன்னு ஹமாஸ் வந்து தனது விக்டரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றின்னு இருக்காங்க ஹமாஸ் தரப்பில். அந்த மாபெரும் வெற்றி உண்மைதானா, செலிப்ரேஷன் போயிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், உலகத்திலே இப்படி ஒரு நிகழ்வு எங்கேயும் நிகழ்ந்து விடக்கூடாது. ஒரு காலத்தில் இங்கே ஜெலன்ஸ்கி வந்து நேட்டோ நாடுகளே எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு எப்படி நம்ம தலைகளை மாறி இருக்கு, அந்த நேட்டோ நாடுகளையே காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை எங்களுக்கு எழுந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். என்னப்பா பெரிய, அதாவது நல்ல நான் மறுபடியும் சொல்கிறவங்ககிட்ட, அந்த நேட்டோ நாடுகளையே காப்பாற்ற வேண்டிய சூழல் எங்களுக்கு உள்ளது, அதற்கான வேலையை துவங்கி விட்டோம்னு சொல்லியிருக்கிறார். புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? சம்பவம் எவ்வளோ பெருசு இருக்குது. போயிடலாமா, கிளம்பலாமா? கிளப்புங்கள் பயணத்தை சென்று விடலாம் இலக்கை நோக்கி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று Ravikumar Somu சேனலில் ஆண்டவருடைய பலன் கிடைச்சதா பெரிய அளவுக்கு. அதுக்கப்புறம் வீடியோ போட்டதுக்கப்புறம் கூட அது திடீர்னு ஒரு ஃப்ளோவில் வந்தது. நினச்சி நினச்சி சிரிச்சிட்டு இருந்தேன் நான். அந்த மன்னிப்பு வந்து கத்தார்கிட்ட கேட்க சொன்ன விவகாரம். சரி, இந்த ஸ்கேமில் மாட்டிக்காதீங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு கூட தெரியல. இதெல்லாம் இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இந்த மாதிரி அசால் குஜால் வேலைலாம் பண்ணுவாங்க. இதுக்கு இங்கே இருக்கிற ஊடகங்கள்லாம் அது உண்மையாக பொய்யான்னு கூட தெரியாது, அடித்து விடுவாங்க இவங்களும். அவங்க வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னா தலைவரே அப்படிலாம் இல்லை, அது மேலே நான் இன்னொரு கலர் கூட பார்த்தேன்னு சேர்த்தி விடுற ஊடகங்களும் இங்கே இருப்பாங்க. நம்ம தான் கொஞ்சம் உஷாராக சூதானமாக இருந்துக்கணும். ஏன்னா எடுத்த உடனே இப்படி ஒரு பதிவு போகிறேன்னு நினைக்கிறீங்களா? காட்டுறேன் பாருங்கள், நீங்களே பாருங்கள். எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. அமெரிக்காவில் ChatGPT உதவியுடன் லாட்டரி வாங்கி 1.5 லட்சம் டாலர், அதாவது 1.32 கோடி வென்ற கேரி எட்வர்ட்ஸ் என்ற பெண். ChatGPT சொல்லிச்சான் எந்த எண்ணெய் வச்சு வாங்கலான்ட்டு. அவங்களும் போய் வாங்கினாங்களாம். அடுத்த நாள் பார்த்தா வேறு ப்ரைஸும் வென்றுச்சான். இதனால் வந்து மகிழ்ச்சி கடலையும் திகழ்த்திருக்கிறாராம். ஆக என்ன சொல்ல வராங்க, ChatGPT மூலயமா வாங்கின எண்ணெய் வச்சு வாங்கினன்றாங்க. பாஸ் என்ன பாஸ் இது, நவீன திருட்டால இருக்குது, ஏதாவது நம்ம மாதிரி இருக்கா, நம்மளனா அத்தங்கைக்கு செத்துருவான்ற மாதிரில இருக்குது. அந்த வடிவேலு படத்தில் எல்லாமே ரெண்டு எல்லாம் காசை போடு காசை போடனா திடீர்னு ஒருத்தன் வந்து மயங்கி விழுவானே, அந்த மாதிரி ChatGPT நம்மள சாம்பலை போட்டு மயங்கி விழுற மாதிரி பண்ணிடுறீங்களே, அதை எங்கே தூக்கிட்டு வந்து போடுறீங்களே பாஸ், போதும் முடியல. உங்கள் கட்டுக்கதைகளுக்கு வந்து அளவே இல்லை. ஏற்கனவே ஒரு கதையை விட்டாங்க, ChatGPT பரிந்துரைத்தின் பேரில் ஒருத்தருக்கு வந்து உடம்பு குறைஞ்சதுன்ட்டு. அது கடைசியில் என்ன ஆச்சுன்னா, உண்மையான செய்தி என்னன்னா, ChatGPT சொன்ன அடிப்படையில் சாப்பிட்டு உயிரே விட்டுருக்கிறான்னு தான் உண்மையான செய்தின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதனால போதும் பாஸ் உங்கள் கதையெல்லாம் அப்படின்ட்டு இன்னொரு ஜாக்பாட் என்னென்னா, அமெரிக்கா வந்து H1B visa வந்து ரொம்ப கடுமையாக்கியிருக்காங்கல்ல, அதனால் வெளியேறுகின்ற அறிவாளிகள், அதாவது இந்திய அறிவாளிகள் எல்லாத்திற்கும் வந்து வாங்க, சீனா உங்களுக்கு வந்து சிவப்பு கம்பளமும் அதில் மேல் பூ இதழ்களை விரித்து அந்த பூ இதழ்களின் மேல் உங்கள் கால்கள் வலிக்காமல் உங்கள் பாதைகளை வரவேற்கிறேன்னு இருக்காங்க சீனா. என்ன இப்படி சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? கே விசா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களாம். குறிப்பாக H1B visa மூலியம் எல்லாம் வெளியே வரவங்க எல்லாமே இந்த மாதிரியான திறமை வாய்ந்தவர்கள் எங்கள் நாட்டுக்கு வேணுன்றாங்க. இதுக்கப்புறம் இந்தியா ஒரு பிளானை போட்டுற வேண்டியது தான். அவங்க கே விசா அப்படின்னா நம்ம ஐ விசாவை போட்டுற வேண்டியது தான். ஐ விசானா இந்தியன் விசான்னு போட்டு சிவப்பு கம்பளத்தை விரித்து வாங்க மக்களே வாங்க, நம்ம எதுக்கு மற்ற நாட்டுக்கு போய் உழைக்கணும், நம்ம நாட்டிலே உழைச்சிட வேண்டியதான்னு கூப்பிட்டுற வேண்டியதுதான். இருந்தாலும் கொஞ்சம் ரிஸ்க்கு தான் இல்லை, அது கொஞ்சம் அத்தனை பேரும் வர்றது ரிஸ்க் இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குதோ. பட் ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை வந்து சீனா உடனே பயன்படுத்துகிறாங்க. நார்மலாகவே இன்னொரு தியரி கூட இருக்குங்க. சீனாக்காரங்க வந்து நம்மளோட மக்கள் தொகை நம்ம இப்போ தான் கொஞ்சம் நம்ம அதிகமாக வந்திருக்கோம். ஆனால் நம்ம 3,20,000 மக்கள் அமெரிக்காவில் இருக்கோம். ஆனால் சீனா பாருங்கள் 55,000 பேர் தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு போயிடுச்சு அப்படின்னா சீனா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து அவங்க நாட்டுக்கு வந்துடுவாங்களாம். அது என்ன அவங்க நாட்டை வளர்த்தணுன்ற ஒரு முடிவில் இருக்காங்களாம். அதனால் பாஸ் வாங்க பாஸ், வளர்த்திடலாம் இந்தியா வாங்க, உங்களால் முடியும் கமான்ற மாதிரி ஒரு சிறப்பு அழைப்பு வந்து கொடுத்துடலாம். எங்கேயாவது கொஞ்ச நாள் கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் சரியாக போயிடும். தொடர்ந்து ஒரு 3 வீடியோவாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன், எனக்கு ஏதோ ஆச்சுன்னு நினைக்கிறேன் நான். அடுத்து வாங்க ஒரு செலிப்ரேஷனில் போய் கலந்துக்கலாம். நேற்றிருந்து ஹமாஸ் வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க, எந்த எண்ணத்திற்காக நாங்கள் இந்த தாக்குதலை தொடங்கினோமோ, அக்டோபர் 7ஆம் தேதி இந்த நிகழ்வை நிகழ்த்தினோமோ அந்த நிகழ்வு வெற்றி பெற்று விட்டது, மாபெரும் வெற்றி. டிக்ளேர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டிக்ளேர் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு கேக்கெல்லாம் ஊட்டி கொண்டாடி இருக்காங்க, செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வெற்றின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. என்னப்பா திடீர்னு இப்படி வெற்றியெல்லாம் கொண்டாடுறீங்களே, என்ன காரணம்? ஹமாஸ் என்ன காரணம் அப்படின்னா, சவுதி அரேபியாவில் தொடங்கி போர்ச்சுகலில் தொடங்கி பிரான்ஸ், மும்மூர்த்திகள் அனௌன்ஸ் பண்ணிட்டாவே அந்த உலகத்தில் வெற்றி தான். மும்மூர்த்திகள்லாம் யாருங்க? இந்த கனடா, அவங்க ஜெர்மனி விட்டுருங்க, இப்போ ஜெர்மனி வந்து ஃப்ரைட் ரைஸ் யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறாரு. ஆனால் இந்த பக்கம் யூகே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கனடா யூகே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அப்புறம் ஆஸ்திரேலியா ஓடி வந்து புதுசாக ஜாயின் பண்ணி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க எல்லாமே பாலஸ்தீனத்துக்கான நாங்கள் ரெகனைஸ் பண்ணுறோன்றாங்க. பிரான்ஸ் வந்து அதுக்கு மேலே இருக்காங்க. இப்போ வரைபடத்தை பாருங்களேன், பச்சை கலராக இருக்கிற மேக்சிமம் நாடுகள் எல்லாமே பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணியிருக்காங்க. இல்லை பச்சை கலர் தான் பாருங்கள் மெஜாரிட்டியாக இருக்குது. அங்கே இன்னும் ஜப்பான் மட்டும்தான் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது, மீதி எல்லாமே மேக்ஸிமம் வந்து ரெகனைஸ்டு இருக்கா, ஓரளவுக்கு நல்ல க்ரீனிஷாக பச்சையாக இருக்கா. நேற்று நெதன்யாகு அவர்கள் வந்து இந்த அறிவிப்பை பார்த்துட்டு இந்த உலகத்துக்கு ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. பாலஸ்தீன ரெகனைஸ் அப்படின்றத வந்து நீங்கள் தீவிரவாதத்தை நேரடியாக நீங்கள் ஆதரிக்கிற மாதிரியான ஒரு செயலாக இருக்கும். நாளைக்கு உங்களுக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. குறிப்பாக இலீகல் செட்டில்மெண்ட், இது எல்லாமே இலீகல் செட்டில்மெண்ட்லாம் நாங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டோம். பாலஸ்தீனம் டெரிட்டரி வந்து எங்களுக்கு சொந்தம். ஜுடா அண்ட் சமேரியா வந்து முழுக்க முழுக்க நாங்கள் ஜூஸ்னுடைய கம்யூனிட்டியை வந்து செட்டில் பண்ண போகிறோம் அப்படின்னு பயங்கரமாக சொல்கிறாரு. அந்த பென்ரிச் அப்புறம் இஸ்ரேலினுடைய முக்கிய அமைச்சர்கள்லாம் வந்து யூகேவோ வகுந்துரும் வகுந்துன்றாங்க. யாருக்கிட்ட வந்து எங்கே வந்து என்ன பேசுகிறீங்க, என்ன பேசுகிறீங்கோ, என்ன நீங்கள் சொல்கிறீங்கோ, எல்லாம் நீங்கள் ரெகனைஸ் பண்ணலாமாங்கோ அப்படின்னு கேட்குறாங்க. என்னப்பா இவ்வளோ கோபமாக வரீங்களே. அங்கே ஹமாஸ் தரப்பில் செலிப்ரேஷன், இன்னொரு அந்த ஹமாஸ் செலிப்ரேஷனை நான் குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்புகிறேன். அதுக்குள்ளே இந்த ரொம்ப அப்படி பயங்கரமாக இருக்கிற விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சுருக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ நெதன்யாகுன்னு வருது பாருங்கள், பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள்கிட்ட நேற்று கேட்குறாங்க, காசாவில் என்ன படுகொலை நிகழ்ந்திருக்கா அப்படின்னா அது வந்து not qualify as a genocide, அது வந்து இனப்படுகொலைக்கான குவாலிஃபிகேஷன் கிடையாது, அது வந்து லாட் ஆஃப் சிவிலியன்ஸ் வந்து இறந்துருக்காங்க, ஆனால் அதை வந்து பொலிட்டிக்கல் டிபேட்டாக பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஆனால் நான் வந்து இனப்படுகொலையாக நான் பார்க்கல அப்படின்னு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். என்னப்பா இப்போ தானே ரெகனைஸ்லாம் பண்ணுறீங்களே, அப்போ ஹமாஸை நீங்கள் அங்கீகரிக்கலான்னா அங்கீகரிக்கிறீங்களான்னா அதுவும் அங்கீகரிக்கல அப்படின்றாங்க. சரி, இன்னொரு அடுத்த செக்கு இப்போ யூகே கிட்ட கேட்குறாங்க, யூகே நீங்கள் வந்து ரெகனைஸ் பண்ணிட்டீங்க, இஸ்ரேல் வந்து முடியாதுன்றாங்க, அப்போ முடியாதுன்னா இஸ்ரேல் மீது நீங்கள் பொருளாதார தடை போடுறீங்களா, ஆயுதங்கள் எடுத்து கொடுக்கலன்னு உங்களால் சொல்ல முடியுமா, இஸ்ரேலுக்கு உங்களால் உதவி பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியுமா, இந்த மாதிரி அடுத்தடுத்த மறுப்பு அறிவிப்பு வந்து வருமா, எதிர்ப்பு தெரிவிக்குமா, கண்டனங்கள் தெரிவிப்பீங்களான்னா இல்லை இல்லை, ஆனால் நாங்கள் ரெகனைஸ் பண்ணுறோம், எங்களுக்கு பாலஸ்தீனம் தனிநாடு கொடுத்தோம். சரிப்பா, அது என்ன, அது தனிநாடுக்குன்னா எதன் அடிப்படையில் கொடுக்குறீங்க, அதனுடைய வரைபடங்கள் என்ன, நீங்கள் எப்படி ரெகனைஸ் பண்ணுறீங்க, அது ஏதாவது டீட்டெயில் கொடுப்பா, அதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது, நான் ரெகனைஸ் பண்ணுறேன். சரி ஓகே, நீங்கள் தெளிவாக தான் இருக்கீங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி எங்கே தெரியுமா கிடைச்சிருக்கு? கனடா. கார்னே அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் ரெகனைஸ் தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, ஒரு 3 கண்டிஷன் தான் சிம்பிள். ஹமாஸ் வந்து எல்லா ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணிடணும், ஹமாஸ் வந்து ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் ஆயிடணும், அப்புறம் வந்து ஹமாஸினுடைய ப்ரெசன்ஸ் வந்து காசாவிலையும் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடாது, அதனால் நாங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெகனைஸ் பண்ணிட்டு கையெழுத்து போட்டு போயிட்டே இருக்கிறன்றாங்க. இந்த வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றின்னு கேட்க ஊட்டி கொண்டாடினாங்களே, இப்போ இந்த வெற்றி கொண்டாடுவாங்களா? இந்த வெற்றி வந்து விடுமா? அது உண்மையாகவே ஹமாஸினுடைய அறிக்கையாக வந்ததா இல்லையான்ற இன்னொரு பக்கம் கூட வச்சுக்கிறேன் நான். ஆனால் இதே மாதிரி ஒரு வெற்றி தான். இந்த பிணைய கைதிகள் எல்லாமே ஷேர் பண்ணும்போது ஹமாஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சுற்றி ஸ்பீக்கர்லாம் போட்டு பயங்கரமாக கொண்டாடி அந்த மக்கள்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணி பூவை தூவி ஹமாஸுக்கு ஓடி போய் முத்தெல்லாம் கொடுத்தாங்க. இன்றைக்கான சூழ்நிலை அது மாதிரி இருக்கா? இன்றைக்கி வந்து காசாவுக்குள்ளார அது மாதிரியான சூழ்நிலை இருக்கா? நான் இன்னொரு வீடியோ பதிவு நான் முடிஞ்சால் நான் உங்களுக்கு டெலகிராமில் போகிறேன். நான் நேற்று வந்து பப்ளிக் மத்தியில் காசானுடைய இருப்பிடத்தையோ மற்ற இடத்தையோ வந்து காட்டினதுனால அது என்ன ரீசன் அவங்க சொல்லலை, ஆனால் வீடியோ மட்டும் வெளியிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க. ஒரு 3 பேர், எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. பொதுமக்களுக்கு வார்னிங் கொடுக்குற மாதிரி துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் டேஞ்சர்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவர்கள் துப்பாக்கி சூடு நடத்தினாங்கல்ல அந்த 3 மக்கள், அப்போ அவங்க யார்? அவங்கெல்லாம் அப்பாவி மக்கள் இல்லையா அப்படின்ற இன்னொரு கேள்வி இந்த இடத்துல வருது இல்லையா? யாராக இருந்தாலும் நியாயம் நியாயந்தாங்க. கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறதுன்றது வேறு. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் என்ன வெற்றி பெற்றுட்டீங்க? அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் இதே மாதிரி தான் ஸ்பீக்கர்லாம் போட்டு பயங்கரமாக வெற்றி பெற்றீங்களே, அந்த வெற்றிக்கான தாக்கில் தான் இதா அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா காசாவை இன்னும் எத்தனை நாள் ஹோல்டு பண்ண போகிறாங்கன்னு தெரிலல்ல. ஆனால் சவுதி அரேபியா வராங்க. இப்போ பாகிஸ்தான் கொடுத்த ஒரு தெம்பு இருக்குது இப்போ சவுதிக்கு. அதுக்காகலாம் இல்லை, சவுதி எப்போவுமே கண்டனம் தெரிவிப்பாங்க. பாகிஸ்தானுக்காகலாம் அவங்க பெருசாக அவங்க பில்டப் பண்ண மாட்டாங்க. பட் அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, வெஸ்ட் பேங்க் பகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் red line, same red லைனை, எங்களை ரெட் லைனை தாண்டின மாதிரி தான் நாங்கள் இதுக்கப்புறம் இஸ்ரேலில் முட்டிக்காம விட மாட்டோன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க சவுதி அரேபியா. ஒட்டுமொத்தமாக நான் மறுபடியும் மறுபடியும் நான் எத்தனை பதிவுனாலும் சொல்ல விரும்புகிறேன். நான் இந்த வெஸ்டர்ன் நாடுகள், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் பாலஸ்தீனத்துக்கான ரெகனைஸ் அப்படின்றத வந்து அது மறுபடியும் நான் சொல்கிறேன். நான் இது வந்து எனக்கு ஏதோ ஒரு ட்ராமா மாதிரி தான் தெரியுது. ஹமாஸ் வந்து பிணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒரு ட்ராமாவாக தெரியுது எனக்கு. நீங்கள் ஏன்னா உங்ககிட்ட ஒரு கிளியர் ஸ்டேட்மெண்ட் இல்லை, ஒரு கிளியரான ஒரு மொத்தமாக ரெகனைஸ்னால் நீங்கள் கூட சொல்லிவிடுங்களேன், எல்லாருமே கூட சொல்லலாமே, நம்மளும் சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம். என்ன ரெகனைஸ் பண்ணுறீங்க? எந்த வரைபடத்தை ரெகனைஸ் பண்ணுறீங்க? நான் இரண்டாவது பதிவில் நான் கேட்குறேன். நான் இன்னும் அதுக்கான பதில்கள் எந்த நாட்டு அமைச்சர்கள்ட்டும் யாருக்கிட்டேருந்தும் வரவில்லை என்பதும் ஒரு கூடுதல் தகவல். அதனால் அது செலிப்ரேஷன்லாம் கிடையாது. இது உங்களுக்கு வைக்கிற ஏதோ மறைமுகமாக வைக்கப்படுகிற செக். பார்க்கலாம். இன்றைக்கி ஐநாவுடைய சபை கூடுது. ஐநாவுடைய சபை கூட்டத்தில் என்ன முடிவெடுக்க போகிறாங்க, என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தருணம் கூட. இப்போ சிரியானுடைய அகமத் அல் சஹாரா அவர்கள் எங்கே போயிருக்கிறார்? அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார். அமெரிக்கா போயிட்டு காலடி வச்சதுக்கப்புறம் பயங்கர பிரம்மாண்ட வரவேற்பு. அவங்க கம்யூனிட்டி மக்கள் வந்து அங்கே இருந்திருக்காங்க. சிரியா மக்கள் மிகப்பெரிய மாபெரும் வரவேற்புலாம் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, தலைவருக்கு தில்லு தான் இல்லை. யார் தலைக்கு வந்து ஒரு 10 மில்லியன் பக்கம் தலை விதிச்சாங்களோ தலைவர் டெல்லியில் போய் அங்கேயே காலடி வச்சு அவங்க மக்களே வரவேற்க வைக்கிறார் பற்றியா? அதுதான் தன்னம்பிக்கை. அதுதான் தன்னம்பிக்கையின் ஒரு சிறந்த அடையாளம் இல்லை? வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வந்து அகமது சகாரா அவர்களை பார்த்துக்கலாம். நம்ம ஏதோ ஒரு மூலையில் துப்பாக்கி எடுத்து தன் தலைக்கு வந்து 70 மில்லியன் விலை பேசி தான் வாழ்ந்து விடுவோமா இல்லை இழந்து விடுவோமா என்ற எந்த ஒரு கேள்விக்கும் பதில் தெரியாமல் காலப்போன போக்கில் பொடிநடையாக வாழ்ந்து தனது காலத்தை தள்ளி ஒரு பெரிய இயக்கத்தை கூட்டி அந்த இயக்கத்தை ஒரு காலத்தில் முறியடித்து விட்டு தன்னை ஒரு நாட்டுக்கே தலைவனாக இருக்கிறார் என்றால் அது சாதாரண விஷயமா சொல்லுங்கள்? ஒரு தன்னம்பிக்கையின் ஒரு மிகப்பெரிய அடையாளம் அல்லவா? அந்த நாட்டுக்கே போய் சவால் விட்டிருக்கிறார் அல்லவா? அமெரிக்காவின் காலடியை மிதித்திருக்கிறார் அல்லவா? இல்லை, சும்மா சொல்லி பார்த்தேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அது என்ன சொல்கிறது, அங்கே காலடி வைத்து போய் பேச்சுவார்த்தை நடத்துறது பெரிய விஷயந்தான் இல்லையா? ஏன் நான் சொல்கிறேன்னா, அங்கே போயிட்டு கூட இந்த 60 மினிட் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்தாருங்க. அந்த பேட்டியில் நாங்கள் உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் நாங்கள் கான்ஃபிடன்ட் யாரெல்லாம் எதிர்த்து போட்டியிட வேண்டியதாக இருக்குன்னா, ISIS எதிர்த்து போட்டிட்டோம், ஜெயித்தோம். ஈரானை எதிர்த்து போட்டிட்டோம், ஜெயிச்சிட்டோம். ஹெஸ்புல்லாவை எதிர்த்து போட்டிட்டோம், ஜெயிச்சிட்டோம். இன்றைக்கி முழு சிரியாவும் எங்களோட கட்டுப்பாட்டில் இருக்குன்றாரு. அத்தனையும் வெஸ்டர்ன் நாடுகள் முடியாத ஒரு தாக்கத்தை சிரியாவுக்குள்ளார யாராலையும் முடியாத ஒரு தாக்கத்தை எங்களால் முடிந்திருக்கிறது என்றால் அது முழு எங்களோட கட்டுப்பாட்டு வந்திருக்கிறது. ஏன்னா ஈரானுடைய பிரசன்ஸ் ஃபுல்லாக சிரியாவே வந்து பாதி ஈரான் மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் இஸ்ரேல் அடிக்கடி தாக்கல் நடத்தின விவகாரங்கள், இவங்க எந்த வழியாக தான் லெபனானுக்குள்ளே பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கடத்தினது, இது எல்லாமே ஒரு வந்ததுக்கப்புறம் என்னென்னா லெபனானையும் ஈரானையும் பிரிச்சிட்டார். ஒட்டுமொத்தமாக முடியல. அது ஹெஸ்புல்லானுடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது சிரியாவுக்குள்ளார. ஏன்னா ஒரு காலத்தில் ஆசாத் ரீஜியனும் ஹெஸ்புல்லா வந்து கைகோத்துல இருந்தாங்க. கைகோத்து அங்கே இருக்கக்கூடிய நிறைய மக்களை வந்து இனப்படுகொலை கூட நிறைய செஞ்சாங்க. லட்சக்கணக்கில் வந்து கொன்னாங்கன்றது இன்னொரு வரலாறுமே இருக்குது. அது முந்தைய வரலாறு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அதனால தான் எங்கள் சிரியாவுடைய மக்கள் பாதிக்கு மேலே வந்து ஹெஸ்புல்லா மீது அந்த கோபம் இருப்பதற்கான காரணம் என்னென்னா, அன்னைக்கு எங்கள் மக்களை தேடி தேடி எல்லாம் கொன்னாங்க. அதனால் இவங்க அவங்கள பழி வாங்குறாங்க. இப்போ அவங்கள எல்லாத்தையும் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும் பற்றி, அதுதான் எங்களோட வெற்றி, வேறு என்ன வேணும் அப்படின்ற தலைவா சாதிச்சுட்டு போ தலைவா, வா தலைவா, நீ நேராக உங்கள்கிட்ட ட்ரம்ப்புக்கிட்ட தான் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விவகாரம் நடந்திருக்கிறது. லெபனானுடைய பிரசிடென்ட் அவுன் அவர்கள் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அங்கே போய் அமெரிக்காவில் காலடி வைக்கிறாருங்க. காலடி வைக்கிறார், பேச்சுவார்த்தைலாம் நடத்த போகிறார். மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுதுன்னு நினைக்கிற இந்த சமயத்தில் ஒரு பேரிடி இறக்கியிருக்காங்க. நேற்று அதிகாலை இல்லை இன்று அதிகாலை நடத்தப்பட்ட தாக்குதலில் 4 அமெரிக்காவுடைய சிட்டிசன் கொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. அது வந்து லெபனானுடைய இராணுவ அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பகுதியை வெளியேற சொல்லி இஸ்ரேல் தாக்கல் நடத்தியிருக்காங்க. பட் அந்த பகுதியில் குறிப்பாக அமெரிக்க பிரஜைகள் இருந்திருக்கிறார்கள். பெயிண்ட் லெபில்னு சொல்லிட்டு அந்த வரைபடத்தில் காட்டுறோம் பாருங்க, இந்த இடத்துல தாக்கல் நடத்துனதுல CNN என்ன உறுதி பண்ணுறாங்கன்னா, ஆமாம் ஆமாம் அந்த இடத்துல அமெரிக்காவோட சிட்டிசன் வந்து இறந்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அப்போ இதுக்கப்புறம் சுணக்கம் ஏற்படுமா இல்லை ஏதாவது பிணக்கம் ஏற்படுமான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பாகிஸ்தான்கிட்ட போயிடலாம். இதை நம்ம முதல்ல சொல்ல வேண்டியது, ஏதோ ஒரு வேகத்தில் அப்படியே பேசிட்டு வந்துட்டேன். பாகிஸ்தான் வந்து என்ன பண்ணிட்டாங்க, பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இருக்கு இல்லையா, அங்கே வந்து கைபர் பக்துல்லா பகுதியில் அவங்க போர் விமானத்தின் மூலியமாகவே தாக்கல் நடத்தியிருக்காங்க. JF-17 மூலியமாகவே அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகள் மற்ற இடத்துலலாம் வந்து பெரிய தாக்குதல். இந்த தாக்குதல் ஏன் நிகழ்த்தினாங்கன்னா, இவங்க இராணுவம் போகிறாங்க இல்லையா, அதாவது இராணுவ டேங்குகளுக்கே வெடி வச்சு தகர்த்துருக்காங்க. இன்ன வரைக்கும் இந்த ஷார்ட் பீரியடில் 22 இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேராக இப்போ வந்து அடிச்சிட்டாங்க. அடித்ததில் 30 பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. அந்த 30 பேர்த்தில் சிவிலியன்ஸ் தான் சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு ஒரு செக் வரும். ஏன்னா நீங்கள் உங்களால் கரெக்டாக தேடி அந்த தீவிரவாதிகளை மட்டும் இல்லை, உங்கள் அதாவது பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இருக்குல்ல, அவங்கள மட்டும் உங்களால் கொல்ல முடிஞ்சதான்னா இல்லை, பொதுமக்களையும் சேர்த்து அடிச்சிருக்கீங்க இல்லையா? அப்போ இதே சூழ்நிலை தானே அங்கே இஸ்ரேலுக்குள்ளே இருக்குமான்ற இன்னொரு கேள்வி இந்த இடத்துல வருமா வராதா? நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? எப்படி நீங்கள் பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்தலாம்? எப்படி அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகள்லாம் நீங்கள் தாக்கல் நடத்தலாம்? குடியிருப்புகள் மீது அத்தனை இடத்துலையும் நீங்கள் தாக்கல் நடத்தி 30 பேர் இறந்து போயிருக்காங்க. இப்போ ஐநாவில் இஸ்ரேல் மீது எடுக்கப்படுகிற அதே நடவடிக்கை இங்கே பாகிஸ்தான் மீதும் எடுக்குமா? நீங்கள் கரெக்டாக என்ன பண்ணணும்? இப்போ இஸ்ரேல் என்ன கேட்குறாங்க? கரெக்டாக நீங்கள் ஹமாஸை மட்டும் பிரித்து தாக்கல் நடத்தணும்ல. எப்படி நீங்கள் பொதுமக்கள் தாக்கல் நடத்துறீங்க? அது தப்பு தானே? பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்துறது தப்பு தான், தப்பா இல்லைங்களா? நீங்களே சொல்லுங்கள். நான் கூட எதிர்க்கிறேன். ஏன்னா அப்பாவி பொதுமக்கள் போருன்றா என்னன்னு தெரியாத மக்கள் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. இப்போ பாகிஸ்தான் இன்னைக்கு காலையில் என்ன பண்ணியிருக்காங்க? அதிகாலையில் என்ன பண்ணியிருக்காங்க? 20 பொதுமக்கள் இறந்து போயிருக்காங்களே, குழந்தைங்கள்லாம் இறந்து போயிருக்காங்களே, அந்த குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணாங்க? என்ன பாவம் பண்ணாங்க அவங்க? அப்போ அதே கேள்வியை இங்கே கேட்கணும். அதே போராட்டம் இங்கேயும் பண்ணணும். பாகிஸ்தானுக்கு எதிராகவும் இந்த போராட்டம் பண்ணணுன்ற நான். இது என்ன நாளைக்கு இன்னும் தொடரதான் போகுது. ஏன்னா அவங்க தைரியமாக வந்துருச்சு. இப்போ பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, அவங்க தீவிரவாதிகளால் குட் பாய்ஸ் அப்படின்ட்டாங்க. குட் பாய்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? இனி வந்து நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லை பகுதியில் நேற்று உங்களுக்கு சொன்னல, ஒரு துப்பாக்கி சூடு நடந்தால் நேற்று இரவு பகுதியில் சொன்னல. அதுக்கப்புறம் எல்லை பகுதியில் என்னாச்சுன்னா ஒரு சில இதெல்லாம் கைப்பற்றியிருக்காங்க. அந்த கைப்பற்றதில் 8 வெடிகுண்டுகள் இருந்திருக்கு, ஒரு கன்னி வெடி இருந்திருக்கு. அது வந்து பாகிஸ்தான் சேர்ந்ததும் சரி, துருக்கி, சீனா இவங்க 3 பேரும் சேர்ந்த ஆயுதங்கள் கைப்பற்றியதாக வந்து இந்தியா தரப்பில் வந்து குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. துருக்கி இது நார்மலாகவே இருக்கும். ஏன்னா துருக்கி வந்து நேரடியாக உதவி செய்கிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீனாவுமே மறைமுகமாக உதவி செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக நம்ம சொல்ல முடியும். நம்ம இப்போ நம்ம நேட்டோ நாடுகளுக்கு போயிடலாம். போலந்தினுடைய வீரர்களுக்கு உலக வரலாற்றில் முதல் முறையாக ஜெலன்ஸ்கினுடைய டீம் வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. What is surprise, shocking surprise. உலகமே வியந்து பார்க்குது. எங்கள் பக்கத்து வீட்டு பாட்டி கூட அதிசயமாக, கண்ணு என்ன கண்ணை சொல்கிற, நிஜமான செய்தியா கண்ணு சொல்லு கண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி நிஜமான செய்தி தான் பாட்டி, உக்ரைன் ஜெலன்ஸ்கி வந்து அங்கே ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க பாட்டி அப்படின்னா எப்படி கண்ணு அப்படின்னா, போலந்துக்கு போதிய பயிற்சி பத்தலை. திடீர்னு எப்படி மறுபடியும் சொல்கிறேன், திடீர்னு ரஷ்ய வீரர்கள் வந்து போலந்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா இவங்க அனுபவம் பெற்றவர்கள். 2022 இதுவரை ரஷ்யாவால் பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடியாமல் தவிர்த்து கொண்டிருக்கிறது, தடுமாறி கொண்டிருக்கிறது, திரும்பி ஓடிவிடலாமா என்று நினைத்து கொண்டிருக்கிறது. அப்படின்னா யார் காரணம்? எங்க வீரர்களை அடிக்கிற அடி. அப்ப இந்த மாதிரி ஆளுங்க ட்ரைனிங் கொடுத்தாதான் நாளைக்கு இவங்களை முடிச்சுட்டு போலந்துக்குள்ள வந்தாலும் போலந்து வந்து தடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் ட்ரைனிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களாம். இதுதான் சார், இதுதான்.
ஒரு காலத்தில் இவர்களுக்கென்று பிரத்யேக ட்ரைனிங் கொடுத்து யூகே, நியூசிலாந்து, அது நியூசிலாண்ட்லாம் வந்து ஜும்மா நடன மாதிரி தான் அக்கா அக்கா டான்ஸ்லாம் போட்டு சொல்லி கொடுத்தாங்க. ஹக்கா ஹக்கான்னு போட்டு அந்த டான்ஸ்லாம் போட்டு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் என்ன ஆச்சு இன்னைக்கு பார்த்தியா? வளர்ச்சி, மாபெரும் வளர்ச்சி. இதுக்கு இன்னொரு காரணம் கூட சொல்கிறாங்க. அமெரிக்கா வந்து குறிப்பாக நேட்டோ நாடுகளான எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியாவெல்லாம் செக்யூரிட்டி கேரண்டியை நாங்கள் வெளியே இருக்கிறோம், எங்கள் நாட்டுக்கே தேவைப்படுதுன்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கப்புறம் வந்து உக்ரைன் எடுத்த மிகப்பெரிய நடவடிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வீடியோ நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்தலாம். முதல் விஷயம், நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன், அமெரிக்கா எப்படியாவது உங்கள் டாலரை வளர்த்திடுங்க. நீங்கள் டாலர் மதிப்பு வீழ்ச்சியாக வீழ்ச்சியாக எங்கள் தங்க விலை வந்து எங்களால் தாங்க முடியல. ஒரு நாளைக்கு 500-600 ரூபாய் ஏறிட்டு இருக்கு. சரி, தங்க விலை ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னா கூட அடுத்தடுத்த நிலையற்ற தன்மை எல்லா உலகத்துலையும் உருவாயிட்டு இருக்கு. நீங்கள் இந்த சார்ட்டை பாருங்களேன், 2025 இதுதான் ரொம்ப லீஸ்ட் உலக வரலாற்றிலே. எந்த அளவுக்கு பீக்கில் இருந்தாங்க அவங்க ஒவ்வொரு வருஷமும். இப்போ பாருங்கள், ரொம்ப டவுனுக்கு வந்திருக்காங்க. அதாவது அவங்களுடைய டாலர் வந்து வீழ்ச்சியை நோக்கி போயிட்டே இருக்குது. பெரிய அளவுக்கு நெகட்டிவ்ல போக ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாமே உலக மத்தியில் ஒரு நிலையற்ற தன்மை. அடுத்த ஒரு 5-6 வருஷத்துக்கு எல்லா ஆட்சியாளர்களுக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு டஃப் கொடுக்கும் அவங்க. ஏன்னா நம்ம இத்தனை நாள் டாலரை மையப்படுத்தி ஏற்றுமதி இறக்குமதி பண்ணும்போது திடீர்னு ஒரு சேஞ்சஸ் வரும், அந்த நம்பகத்தன்மை குறையுது அப்படின்னா உலகமே ஒரு ஷேக் ஆகும். தொடர்ந்து ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னு தெரியல, தான் தோன்றித்தனமாக தான் நினைக்கிறதெல்லாம் கரெக்டுன்னு நினைக்கிறாரு, கனவுல வரதெல்லாம் கரெக்டுன்னு நினைக்கிறாரு. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இதுதான். இந்த பக்கம் வெனிசுலாவை மிரட்டுறாரு, இப்போ ஆப்கானிஸ்தானை மிரட்டுறாரு, அங்கே போகிறாரு, திடீர்னு ஒரு பக்கம் ஓடி வந்து எனக்கு நோபல் பரிசு கொடுக்குறேன்றாங்க. இந்த பாலி மார்க்கெட் வந்து அவருக்கெல்லாம் நோபல் பரிசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, 1% 2% தான் வாய்ப்பு இருக்குன்னு அவங்க வேற உசு பேத்தி விட்டுட்டாங்க. நான் வாங்கியே தீருவேன்னு இவர் ஒரு பக்கங்கிறாரு. காசியப்பன் பாத்திர கடைக்கு போனால் ரெண்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன், நம்மளே வாங்கிட்டு போயிட்டு கோத்து விட்டு வந்துட வேண்டியதுதான். ட்ரம்ப் அவர்களே நீங்கள் மாபெரும் வெற்றி பெற்றீங்க, போதும், அடுத்த 4.5 வருஷம் எங்களை கொஞ்சம் நிம்மதியாக விடுங்கன்ற மாதிரி தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அடுத்து நம்ம இரண்டு சம்பவத்தை பார்த்துடலாம். ஒன்று வந்து நெதர்லாண்டில் வந்து அகதிகளுக்கு எதிரான ஒரு போராட்டம் வன்முறையாக மாறிடுச்சு. காவல்துறை மீது அங்கே மீது மாறி மாறி தாக்கல் நடத்தி மிகப்பெரிய ஒரு போராட்டம். தொடர்ந்து ஐரோப்பாவில் அகதிகளுக்கு எதிரான ஒரு போராட்டம் வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது ஒன்று. இரண்டாவது பிலிப்பைன்ஸில் வந்து குறிப்பாக மணிலாவில் என்ன போராட்டம் அப்படின்னா ஒரு 80,000க்கு மேற்பட்ட மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் கடைசியில் ஒரு கட்டத்தில் காவல்துறை மீதே தாக்கல் நடத்துகிறாங்க. 40 போலீஸ் மேன் வந்து இன்ஜூர்டாக இருக்காங்க. நிறைய கடைகளில் பூந்து ஃபுல்லாக இந்த மாதிரி யங் ஜென்ரேஷன்லாம் போராட்டம்னாவே மொதல் வேலை ஆட்டையே போகிற வேலை, திருடுற வேலை தான். உள்ளே போய் எந்த அளவுக்கு திருட முடியுமோ திருடிட்டு வந்திருக்கிறானுங்க. 17.6 பில்லியன். உங்கள் உழைப்பு இல்லாமல், உங்கள் உழைப்பில் வந்து ஒரு ரூபா கூட இல்லாமல் எந்த பொருளாக நீங்கள் இது மாதிரி ஏமாற்றணும் தூக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட உங்களுக்கு 2 மடங்கு நீங்கள் இழக்க போகிறீங்க. அது வந்து உலகத்தின் நியதி. அது நீங்கள் என்ன தான் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் மக்களை திருடி மக்கள்கிட்டேருந்து திருடி லஞ்சம் வாங்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க லைஃபெல்லாம் ஒரு காலத்தில் நீங்கள் கழிச்சு பாருங்கள், அவங்க எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு பாருங்கள். இல்லை அவங்க பேரம்பேத்தி வரைக்குமே பாருங்கள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு இருக்கும். நீங்கள் திருடுறவங்களா இருந்தால் யாராக இருந்தாலும் சரி, நான் ஏதோ சும்மா பழம் பழுத்து சொல்கிறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. உனக்கு ஏதோ முத்திருச்சாலாம் இப்போ கலி உலக காலம் அப்படிலாம் கிடையாதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் சோசியல் ஜஸ்டிஸாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் புரியும். ஏன்னா தொடர்ந்து இது ஒரு பெரிய திருடாவே இருக்குன்றத ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன். நமக்கு எதுக்குங்க இல்லை, நேர்மையாக இருந்துட்டு போகணும்ல. எப்போவுமே நேர்மை தாங்க எப்போவுமே சிறந்தது நான் நினைக்கணும் நம்ம. அதுதான் நம்ம வாழ்க்கைக்கான முக அச்சாரமும் கூட. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.